வெறுமனே இந்த சங்க பரிவார கும்பலோடு சேர்ந்து கொண்டு தலைவர் எழுச்சி தமிழர் மீதும் விடுதலை சிறுத்தைகள் மீதும் அவதூறு பரப்பிக் கொண்டே இருக்கிற ஏர்போர்ட் மூர்த்தியை நாங்கள் எதுவும் செய்யவில்லை. ஆனால் ஒரு கட்டத்திற்கு மேல் கடுமையாக எங்கள் தலைவரை ஒருமையில் பேசுகிறார், அநாகரிகமாக பேசுகிறார், அருவருக்கத்தக்க வார்த்தையை பிரயோகிக்கிறார். இப்போ இதையெல்லாம் நாங்கள் பொறுத்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி எங்களை திட்டமிட்டு எங்கள் தோழர்களை வம்பு இழுப்பதற்காகவே எங்கள் தோழர்கள் இருக்கிற இடம் தேடி வருகிறார்.
அவர் மா.க.
இங்கே
ஸ்டாலின் அவரோட இதுக்கு தானே வந்தார் டிஜிபி அலுவலகம்.
இல்லை, அதாவது
ஆரம்பிச்சது தாக்குனது அவர் கிடையாது.
இல்லை, அதாவது கரெக்டாக நீங்க கேட்குறீங்க. அதாவது நீங்க வந்து செவி வழி செய்தியா அல்லது ஊடகத்தின் பார்த்த அது அப்படித்தான் உங்களுக்கு கேள்வி இருக்கிறது. ஆனால் அந்த மயிலாப்பூர் பகுதியில் எங்கள் கட்சி தோழர்கள் குவிந்திருக்கிறார்கள், அங்கே நிறைய பேர் இருக்கிறார்கள். அந்த இடத்தில் தினந்தோறும் காலையில் எழுந்து அந்த தேநீர் கடைக்கு வந்து அந்த அந்த தேநீர் அருந்து விட்டு அங்கே வந்து சகசமாக 1 அல்லது 2 மணி நேரம் பேசக்கூடிய இடம் தான் அந்த இடம். ஆனால் அந்த இடத்தில் எங்களுடைய தோழர்கள் அந்த அங்கே இருக்கிற பொழுது ஏர்போர்ட் மூர்த்தி அங்கே வருகிறார். ஏர்போர்ட் மூர்த்தி வருகிற இடம் டிஜிபி அலுவலகம் என்று சொல்கிறீங்க. அந்த டிஜிபி அலுவலகத்துக்கு வருகிற ஏர்போர்ட் மூர்த்தி டீ கடைக்கு வர்றாரு. அப்போ டீ கடைக்கு வருகிற போது ஒருவேளை அவர் வந்து டீ குடிக்க கூட வரலாம், தவறில்லை. ஆனால் டீ குடிக்க வருகிறவர் டீயை குடித்து விட்டு அவர் வேலையை முடிந்த பிறகு செல்வதுதான் அவருடைய வேலை. ஆனால் எங்கள் தோழர்களை பார்த்து, என்னடா உங்களுக்கு வேலை, என்னடா உங்களுக்கு உங்கள் தலைவனுக்கு வேறு வேலையில்லை, என்னடா எங்களை என்னையே என்னடா சீண்டிக்கிட்டே இருக்கீங்க, உங்களை உதைக்காம விட மாட்டேன்டா, உங்கள் தலைவன் உயிர் என் கையில் தான்டா இருக்கு அப்படின்னு சொன்னா இதுக்கு ஆதாரம் இருக்கு.
இதுக்கு ஆதாரம் இருக்கா? ம்,
அதாவது அந்த தேநீர் கடையில இருந்தது, அங்க தேநீர் கடையில் நடந்த சம்பவம் ஊடகத்துக்கு தெரியாது. தேநீர் கடை இருப்பது உள்ள தள்ளி இருக்கு, அங்க நடந்திருக்கிற சம்பவம் யாருக்கும் தெரியாது.
சரி சரி, ஓகே.
அதன் பிறகுதான் வந்து இவர் ஊடக வெளிச்சம் தேவை என்பதற்காக வீதிக்கு வருகிறார் ஏர்போர்ட் மூர்த்தி. அங்கே சண்டை நடக்குது. ஆனால் இந்த சண்டை நடப்பதற்கு முன்பு அந்த எங்க தோழர்களுக்கும் ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய மாவட்ட செயலாளருக்கும் ஏர்போர்ட் மூர்த்திக்கும் ஏற்கனவே வந்து அங்க ஒரு இட பிரச்சனை இருக்கு. அந்த இட பிரச்சனையின் காரணமாகத்தான் அவர் ஒரு சொத்தை அபகரிக்க பார்க்கிறார். அந்த சொத்தை அபகரிக்கும் போது, ஒரு இஸ்லாமியர்கள் சொத்து அது, அந்த சொத்தை அபகரிக்கும் போது எங்கள் தோழர்களுக்கு அந்த செய்தி தெரிய வந்து அதை அபகரிக்க விடாமல் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து அந்த சொத்து உரிமையாளர்களுக்கு ஆதரவாக இருக்கிற இந்த முரண் இருக்குது. இந்த முரணின் அடிப்படையில் இவர் வந்து கடுமையாக வந்து வார்த்தையை பிரயோகிக்கிறார், கொச்சையான வார்த்தையை பேசுகிறார். அப்போது சண்டை நடக்குது. அந்த சண்டையின் அடிப்படையில் அவர் வீதிக்கு வருகிறார். ஊடகத்திலே வந்து ஒரு சில செய்திகள் ஒரு 5-10 நிமிடம் அது வந்து ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. அது விசிக தாக்குதல் என்று பேசப்படுகிறது. ஆனால் இதற்கு முன்னால் மூர்த்தியினுடைய அணுகுமுறை என்ன?